Hi friends, welcome to Parotta Channel. Parotta சேனலில் தப்பட்டை இசை, Pambai isai, Sami alaippu, அருளாட்டம், தீர்த்தக்குடம் எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அருளாட்டம், சாமி ஆட்டம், இந்த மாதிரி திருவிழா சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோவும் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம பரோட்டா சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரோட்டா சேனலில் போகிற அனைத்து விதமான சாமி ஆட்டம் தொடர்ந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஓம் சக்தி ஹரி ஓம் சக்தி சிவ ஓம் சக்தி. ஐந்து கரத்தனை யானை முகத்தோனை, ஐந்து கரத்தோனை யானை முகத்தோனை, இந்திங்கிளம்பர போல் ஐத்தனை, நந்தி மகந்தனை ஞான குழந்தனை, மகந்தனை ஞான குழந்தன் கொண்டு வைத்தடி போற்றுகின்றார் கற்பக பிள்ளையா. அப்பா அச்சுதா உச்சுதா பஞ்சாயுத தூதா பாண்டவர் தூதா, அச்சுதா உச்சுதா பஞ்சாயுத தூதா பாண்டவர் தூதா. அப்பா ஏழுமலை ரகுராமா ஹரிகோவிந்தா சீனிவாசா, ஏழுமலை ரகுராமா ஹரிகோவிந்தா சீனிவாசா. மணக்குதையா நல்லோச காருமையா, மணக்குதையா நல்லோச காருமையா, மணக்குதையா தொண்ணூத்தெட்டு காதுவன், மணக்குதையா தொண்ணூத்தெட்டு காதுவன். பொண்ணு மலையை விட்டு புறப்பட்டு வாருமையா, தங்க மலையை விட்டு தனிப்பட்டு வாருமையா. வேலையில தங்கச்சி பூஜைக்கு, பத்திரகாளி தங்கச்சி பூஜைக்கு அண்ணனாகப்பட்டவன் ஏழு மலையை விட்டு எம்பெருமான் பூஜை முகமாறு வருவான். ஏழுமலை ரகுராம.